Bigg Boss நிகழ்ச்சியுடைய முதல் ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. கடந்த 2 நாட்களாக பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் தாங்கள் கடந்து வந்த பாதையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய எமோஷ்னலான ஸ்டோரி தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் அவங்களுடைய கடந்து வந்த பாதை வந்து எவ்வளோ கடினமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து Namitha Marimuthu அவங்களுடைய கடந்து வந்த பாதையை வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது, சின்ன வயசுலேருந்தே என்னுடைய அம்மா வந்து ஒருத்தங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. ஆனால் நான் வந்து திருநங்கை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே என்னுடைய அம்மா வந்து போட்டு அடி அடி அடின்னு அடித்து என்னுடைய உடம்பே மரத்து போச்சு. இந்த சமுதாயத்தில் திருநங்கைகளை பிச்சை எடுக்கிறதுக்காகவும் பாலியலுக்காகவும் மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் திருந்துங்க, நீங்கள் திருந்துங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து எப்போவோ நாங்கள் திருந்திட்டோம். பெற்றவங்களும் சரி கிடையாது, மற்றவங்களும் சரி கிடையாது இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லி எமோஷ்னலாக கண் கலங்குறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. Namitha Marimuthu இது வந்து அவங்களுடைய கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்கிறத விட ஒட்டுமொத்த திருநங்கைகளுக்கான கடந்து வந்த பாதை அப்படின்னு தான் நம்ம வந்து நினைக்க தோணுது. ஸோ இந்த உலகத்தில் நம்ம வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்படி தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வர்றது கிடையாது. திருநங்கைகள் அப்படிங்கிறது கடவுளோட படைப்பு தான். ஸோ அவங்களுக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குது, அன்பு பாசம் எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்கள வந்து ஒரு சில பேர் வந்து மதிக்காமல் சில தவறுகள்லாம் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து, இந்த ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக செருப்படி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ திருநங்கைகள் சார்பாக Namitha Marimuthu அவர்கள் வந்து கண் கலங்கி இந்த எமோஷ்னலான ஸ்டோரியை வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடு வந்து கொஞ்சம் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.